ஹலோ ஆல், பிக் பாஸில் ரெண்டாவது ப்ரோமோ நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி Paru அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குத்துங்கடா குத்துங்க அந்த மாதிரி தான் இருந்தது. விக்ரமோட Bucket மேட்டர் தான் வந்து பற்றி எரியுது. ஸோ வியனாவோட இன்னர்ஸ் வந்து பக்கெட்டில் போட்டிருந்தாங்க. வாஷ்ரூமில் இருக்கிற Bucket வந்து விக்ரம் நடு வீட்டில் கொண்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு வியனாவுக்கும் விக்ரமுக்கும் வந்து ஒரு பெரிய சண்டை ஆயிடுச்சு. ஆக்சுவலி Paru வாஷ்ரூம் க்ளீன் பண்ணும்போது பக்கெட்டில் ட்ரெஸ்லாம் ஊற வச்சுருந்தாங்க. பாருக்கு தெரியாது அது யாருதுன்னு. ஸோ தலைக்குட்ட சொல்கிறாங்க, இது மாதிரி ட்ரெஸ் இருக்குது, அது வந்து எடுத்து வைங்க, இல்லைனா வாஷ் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலை வந்து செம அறிவு ஜாஸ்தி. ஸோ அவங்க வந்து அப்படியே உடனே போயிட்டு விக்ரம் கிட்ட சொல்கிறாங்க, அந்த மாதிரி பக்கெட்டில் ஊற வைக்கணும்னு சொல்லியிருக்கோம்ல, திருப்பியும் வந்து ஊற வச்சுருக்காங்க, அதனால் அந்த Bucket எடுத்து இந்த வீட்டில் நடுவில் கொண்டு வச்சுருங்க. விக்ரம் திரும்பியும் கேட்குறாங்க, நான் கண்டிப்பாக பண்ணணுமான்னு கேட்கும்போது, ஆமாம் நீங்கள் பண்ணுங்கள். சரி தலை சொல்கிறீங்க நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு Bucket அப்படியே எடுத்துன்னு போய் ஹாலில் வைக்கிறாரு. அதுதான் வந்து பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு வந்து வியானா நம்ம விக்ரம் கிட்ட தான் வந்து கேள்வி கேட்டாங்க. இப்போ விஜிஎஸ் வந்து கேட்குறாரு, இந்த கேள்வி வந்து நீ யார்கிட்ட கேட்டிருக்கணும், Paru கிட்ட கேட்கணுமா ரம்யா கிட்ட கேட்கணுமா? வியானா சொல்கிறாங்க, ரம்யா கிட்டேயும் Paru கிட்டையும் கேட்டிருக்கணும். ஆமாம், அது பண்ணாமல் நீ விக்ரம் கிட்ட போய் சண்டை போட்டால் என்ன அர்த்தம்? நீங்கள் விக்ரம் அங்கிருந்து எழுப்புறதுக்காக தான் வந்து அந்த பிளான்லாம் பண்ணீங்க இல்லையா, இப்போ அதுக்கு போயிட்டு சண்டை போட்டால் எப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரமம் வந்திருக்கு. இதில் கண்டிப்பாக வந்து Paru உங்களுக்கு தெரியாது அது வியானா அதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இந்த பிரச்சனை அப்படியே இன்டைரக்ட்லி பாருக்கு தான் வந்து திரும்பிடும். எப்படியா இருந்தாலும் பாருக்கு வந்து ரோஸ்ட்டு கிடச்சிரும். எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதில் Paru இருக்கான்னு தெரிஞ்சு அந்த விஷயம் வந்து பெருசாக வெடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி ஆக போகுதுன்னு நினைக்கிற மக்களே, நீங்கள் அடிங்கடா நான் ரெடின்னு சொல்லிட்டு நம்ம Paru வேறு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ரெண்டாவது ப்ரமோட அப்டேட் மக்களே. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.